வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் ஜெகன் கஜேந்திரன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகும் புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் my Lord. இந்த படத்தை ஒலிம்பியா மூவிஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ராஜு மோகன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சசிகுமார், சைத்ரா ஆச்சர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கா the forest. இந்த படத்தை ஷலோம் ஸ்டூடியோஸ், சசிகலா ப்ரொடக்ஷன்ஸ் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை நாஞ்சில் நாகராஜன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஆண்ட்ரியா, சலீம் கோஷ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து சீதா பயணம். இந்த படத்தை ஸ்ரீராம் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அர்ஜுன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் நிரஞ்சன் சுதீந்திரா, ஐஸ்வர்யா அர்ஜுன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மயிலாஞ்சி. இந்த படத்தை அஜய் அர்ஜுன் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அஜயன் பாலா இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஸ்ரீராம் கார்த்திக், கிஷா குரூப் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பூக்கி. இந்த படத்தை விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை கணேஷ் சந்திரா இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் அஜய் திஷன், RK Dhanusha உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ட்ரீம் கேர்ள். இந்த படத்தை சாருலதா ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை MR Bharathi இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜீவா ராஜேந்திரன், ஹரிஷா ஜஸ்டின் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஸ்வீட்டி நாட்டி கிரேசி. இந்த படத்தை அருண் விஷுவல்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜி ராஜசேகர் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் த்ரிகன், ஸ்ரீஜிதா கோஷ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து தெரிஞ்சா காதலிங்க. இந்த படத்தை அக்ரி லேண்ட் ஃபிலிம்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எம் கஜேந்திரன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கிரண் டி ஜோசப், அஜன்யா ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கப்புள் ஃப்ரெண்ட்லி. இந்த படத்தை யூவி கான்செப்ட்ஸ், யூவி கிரியேஷன்ஸ் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அஸ்வின் சந்திரசேகர் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சந்தோஷ் சோபன், மானசா வாரணாசி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து வதரிங் ஹைட்ஸ். இந்த படத்தை MRC, லைஸ்டில், லக்கி சாப் என்டர்டெயின்மெண்ட் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எமரால் ஃபெனல் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மார்கெட் ராபி, ஜாக்கப் எலார்டி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கிரைம் 101. இந்த படத்தை Metro Goldwyn Mayer, Working Title Films, the Story Factory, Wild State, Raw ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பார்க் லேட்டன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கிறிஸ் ஹெம்ஸ்வர்த், மார்க் ரஃபலோ உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து அ பியூட்டிஃபுல் பிரேக்கப். இந்த படத்தை ஃபைவ் நேச்சர்ஸ் மூவிஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அஜித் வாசன் உகினா இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மட்டில்டா பேஜர், தாக்ஷ் முத்ரகாடா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு அது பற்றின கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.